Perinbam தோட்டத்தில் தொட்டிக்கு கீழே வச்சிருந்த கிரானைட் கல்லை கொஞ்சம் விலக்கி பார்த்தோம். In Perinbam garden, we removed a granite stone that was kept under a pot. அதுக்கு கீழே பாருங்க எவ்வளோ எறும்புன்னு. See how many ants are living below that. நம்ம எல்லாருக்குமே தெரியும், எறும்புகள் கோடை காலத்தில் அரிசி, பருப்பு போன்ற தானியங்களை சேர்த்து வைக்கும் அடுத்த மழை காலத்தை சமாளிக்கிறதுக்காக. We all know that ants store food for the rainy season and winter. We saw some white particles there. ஆனால் இந்த வெள்ளையாக இருந்தது எதுவுமே அரிசியில் இந்த எறும்போட குட்டிகள் தான். But the white things are not rice, but they are the little ones of the ants. அந்த குழந்தைகளை காப்பாற்றுறதுக்கு இந்த எறும்புகள் எவ்வளோ ஓட்டமாக ஓடுது பாருங்க. See how they are running to save their younger ones.